உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னும் என்னன்னு பாத்தீங்கன்னா pollachi பக்கமா வந்தோம். நம்ம வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம், pollachi யில வந்து தென்னை மரம் விவசாயம் நிறைய, தேங்காய் வந்து நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரமா பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். ஆஹ் கொஞ்சம் பல கிலோமீட்டரா வந்து தென்னந்தோப்பு தான். நாமளும் இப்ப பார்த்தேன் விவசாயத்துல இருக்கோமே, உடனே வந்து தென்னை மரம் உச்சியில தான் போச்சு கண்ணு. தேங்காய் எல்லாம் எப்படி இருக்கு, குவான்டிட்டி இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குங்க. இங்க பாருங்க, நாலஞ்சு தென்னை மரத்துக்கு பாருங்க, சிலதுல தேங்காயே இல்ல. இதெல்லாம் தேங்காய் காய்ச்சிட்டு இருந்தாதான் ரெண்டு மூணு தான் கரிஞ்சிருக்கு. ஒரு சிலதுல பத்து பதினஞ்சுக்கு மேல தேங்காய் இல்ல. ஏதோ ரேரா ஒரு பத்து சதவீதத்துல ஏதோ கொஞ்சம் வந்து காய் இருக்கு. ஆஹ் இங்க பாருங்க, இப்படிதான் இருக்கு இந்த pollachi யில வந்து தென்னை மரத்தோட நிலைமை எல்லாம். இப்படி எல்லாம் இருந்தா எப்படிங்க விலை ஏறாது? இப்ப பாத்தீங்கன்னா தேங்காயுமே விலை கூடிட்டு இருக்கு. நாங்களுமே வீட்டுல எங்களுக்கு கொஞ்சமா தெ- தென்னை மரம் எல்லாம் நிக்குதா, தேங்காய் வந்து ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் கொஞ்சம் தேங்காய் வித்தோம். அப்ப பாத்தீங்கன்னா நாங்க வந்து விக்கிற விலையை சொல்றோம் முப்பது ரூபாய்க்கு எடுத்தாங்க. இப்ப போன வாரம் பாத்தீங்கன்னா வந்து அறுபது ரூபாய் இருக்கு அந்த தேங்காய். டபுள் மடங்காய் இருக்கு. நான் இது விக்கிற விலை நமக்கு வந்து வாங்கணும்னா எழுபது ரூபாய்க்கு மேல இருக்கும் போல. இப்படியே போயிட்டு இருந்தாச்சுன்னா தேங்காய் வந்து நூறு ரூபாய் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இந்த மாதிரி இருந்தாச்சுன்னா விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க? பார்க்கவே ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. முக்கியமா வந்து தென்னம்பிள்ளையில எல்லாம் தேங்காய் எண்ணிக்கை குறையறதுக்கு வந்து வண்டு தாக்குதலும் ஒரு நோயின்னு சொல்லுவாவ. அந்த வண்டு தாக்குதலுக்கு வந்து இந்த மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா ஆமணக்கு செடி, ஆமணக்கு செடியெல்லாம் நட்டு விட்டாச்சுன்னா வண்டு தாக்குதல் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, இங்க ஆமணக்கு செடி நிக்கி, தென்னை மரம் நிக்கி. இந்த இந்த தென்னை மரத்தை பாருங்க. இன்னொன்னு வந்து சில இலைகள் எல்லாம் பார்த்தாச்சுன்னா ஒரு மாதிரி வெளியர் மஞ்சள் கலர்ல இருக்கு. இது எங்களுக்கு தெரிஞ்சு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நாங்களும் கொஞ்சம் விவசாயம் பண்றதுனால எங்க நாலேஜ்ல சொல்றேன், இந்த மாதிரி விளைச்சல் குறவுக்கு காரணம் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மழையும் கம்மி. இந்த மழையோட இதை பொறுத்துமே இது வந்து விளைச்சல் வித்தியாசப்படும். இன்னொன்னு வந்து இந்த ஆஹ் ஓலைக்கு அடியில எல்லாம் பாருங்க, இந்த வெள்ளை கலரா இருக்கு பாத்தீங்களா, இது வந்து மாவு பூச்சின்னு சொல்லுவோம், வெள்ளை பூச்சின்னு. இதனாலயுமே இந்த இது வந்து காய்கள் வந்து உரு பிடிக்காது. அப்புறமா இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா கேரளா வாதல் நோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த தென்னை மரம் எல்லாம் ஒரு மாதிரி வெளியர் மஞ்சள் கலர்ல ஆகி வந்து தென்னை மரம் எல்லாம் வாடிட்டு இருக்கு. அது வந்து கேரளா சைட்ல இருக்கு. இதுவும் pollachi வந்து கேரளா சைடு தான் பாத்தீங்களா. அந்த இதெல்லாம் வந்தாச்சுன்னா தென்னந்தோப்பே அலைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அப்புறம் மரத்துக்கு மரம் வந்து அப்படி பரவிரும்னு சொல்லுவாங்க.
ம். அது மேலே மஞ்சள் கலர்ல இருக்கு.
பார்த்தாச்சுன்னா அங்கங்கே அப்படிதான் ஒரு மாதிரி மஞ்சள் கலர்ல இருக்கு. சில கா இலைகள் வந்து காஞ்சிருக்கிறது வேற, ஆனா வந்து ஒரு மாதிரி மஞ்சள் கலர்ல இருக்கிறது வேற. உம் வேற அதுக்கு அடுத்தா பாத்தீங்கன்னா வண்டு தாக்குதல். இந்த காண்டாமிருகம் வந்து நம்ம நம்ம ஊர்ல வந்து கரிச்ச தென்னை மரத்துல தென்னம்பிள்ளையில கரிச்ச இருக்கு கரிச்ச இருக்குன்னு சொல்லுவோம். தென்னம்பிள்ளையில இல்ல, மரத்துல பெரிய மரத்துலயுமே கரிச்ச தாக்கும். அதனாலே இந்த மாதிரி தேங்காய் வந்து உரு பிடிக்காது, எண்ணிக்கை குறையும். அதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா நாமளும் இதை பத்தி போஸ்ட் எல்லாம் போட்டிருக்கோம், முன்னாடி ரீல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். எங்களுக்கு வந்த சஜஷன் அப்படிதான், இந்த மாதிரி ஆமணக்கு செடிகளை நட்டு விட்டாச்சுன்னா இந்த வண்டு தாக்குதல் நோய் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, ரோட்டோரத்துல எங்குமே ஆமணக்கு செடியெல்லாம் நட்டு விட்டுருக்காங்க.
இதெல்லாம் பெரிய பிரயோஜனம் இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல வந்து லக்கு வந்து இது வந்து செட் ஆகுமா இருக்கும். ஆனா வந்து ஆமணக்கு செடிகள் எல்லாம் வந்து வந்துல இருந்து காப்பாற்றுங்கிற அனுபவம் எங்களுக்கு இல்லை. நாங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்தோம். இப்போ வந்து நாங்களுமே வயல்ல வச்சிருக்கிறோம். இது வந்து சொன்னனால வந்தெல்லாம் எதை மைண்ட் பண்ணவே இல்லை. அது அது பாட்டுக்கு வந்துட்டு தான் இருக்கு. தென்னம்பிள்ளையே கதைச்சிட்டு தான் இருக்கு. பார்க்க ரொம்ப நம்மளும் இப்ப பார்த்து விவசாயத்துல இருக்கோம் பாத்தீங்களா, பார்க்க ரொம்ப வருத்தமா இருக்கு. இதெல்லாம் இதையெல்லாம் நம்பி இருக்கிற விவசாயிகள் என்ன ஆவாங்க? நாம வந்து விலை அதிகமா இருக்கு அதிகமா இருக்குன்னு கதறோம். நூறு தேங்காய் வர வேண்டிய இடத்துல முப்பது தேங்காய் தான் வருது. அதுல விலை டபுள் ஆனாலும் அவங்களுக்கு பெரிய பிரயோஜனம் இல்ல. இன்னொரு ஹைலைட் என்னன்னா, நம்ம ஊர்ல ஒரு தென்னை மரத்துல ஏறுறதுக்கு ஐம்பது ரூபாய். அதுல நூறு ரூபாய்க்கு தேங்காய் இருக்கணும் இல்லையா?
அப்படியே மெதுவா வந்துட்டு போங்க.
ஆஹ் அது நம்ம வீட்டை பக்கத்துல எல்லாம் நிக்கிற பட்சத்துல வந்து அப்படியே வித்துட்டும் இருக்க முடியாது, விழட்டுன்னு சொல்லிட்டு பறிக்காமலும் இருக்க முடியாது, தலையில வந்து விழுந்துரும். ஏன்னா நமக்கே தெரியும் சமையலுக்கெல்லாம் தேங்காய் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நான் சொன்னேன் பாத்தீங்களா, இப்போ முப்பது ரூபாய் வித்துட்டு இருக்க தேங்காய் வந்து அறுபது ரூபாய்க்கு வந்தாச்சு. நீ வந்து நூறு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. நாம இதனால நம்மளால முடிஞ்ச என்னன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்கு ஒன்று ரெண்டு தென்னம்பிள்ளை முடிஞ்சாச்சுன்னா நட்டு வளர்த்துங்க. இல்லைன்னா நிக்கிறதையாவது நாசம் ஆகாம அழிக்காம பேணி பாதுகாத்துக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.